வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் மூணு மாட்டு வண்டியிலே அப்படின்னு ஒரு பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் ஒரு தாத்தா, இரண்டு மாடுகள், அப்புறம் ஒரு சிறுவன் சிறுமி இருக்காங்க. இவங்களை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த பையன் பேர் வழவன். அந்த பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் இளமதி. இவங்க இரண்டு பேத்துக்கும் வார விடுமுறை பள்ளியில் விட்டுட்டாங்க. வார விடுமுறைனா சனி ஞாயிறு லீவு அவங்க பள்ளியில் விட்டாச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அத்தை வீட்டுக்கு போகலான்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. தன்னுடைய ஆசையை தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தா தாத்தா நாம் தா அத்தை வீட்டுக்கு போகலாம் தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா என்ன பண்ணுறாரு, ஓ போகலாமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மாட்டு வண்டியை தாத்தா ரெடி பண்ணுறாரு. அந்த இரு பிள்ளைகளையும் அத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டு வண்டியில் இரண்டு மாடுகளை கொண்டுட்டு வந்து என்ன பண்ணுறாரு, வண்டியில் பூட்டினார். அப்படின்னா பூட்டினார்னா அந்த மாடுகளை கொண்டு வந்து ரெண்டு பக்கமும் கட்டுறாரு. காலில் அந்த மாடுகள் சலங்கை போட்ட மாடுகளை கொண்டு வந்து கட்டுறாரு. சரிங்களா? அடுத்தது அந்த மாட்டு வண்டி உட்கார கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். அதனால பிள்ளைகளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு தாத்தா என்ன ஐடியா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்கல் இருக்கு இல்லையா, அந்த வக்கலை எடுத்து அந்த உட்கார்ற இடம் முழுவதும் அந்த மாட்டு வண்டி ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு அதற்கு மேலே என்ன பண்ணுறாரு, ஒரு வெள்ளை வேட்டியை எடுத்து உதறி அந்த வைக்கோல் மேலே விரித்து விடுறாரு. விரிச்சோன்னே இந்த பிள்ளைகள் இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா தாவி குதித்து ஏறி உட்காந்துக்கிறாங்க. அது உட்காந்தோடனே அந்த வைக்கோல் மேலே உட்காந்தோடனே எப்படி இருக்குது, அப்படியே நம்ம சோஃபாவில் உட்காந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சா அந்த மாதிரி விரிப்பில் உட்காந்து பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. சரி வாங்க, இப்போ என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் மாட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டாங்க. தாத்தாவும் ரெடி ஆயிட்டாரு. மாடுகளை இப்போ கிளப்ப போகிறாங்க. மாட்டு வண்டியில் அந்த மாடுகளுடைய காலில் ஜலங்கை கட்டியிருக்கறனால மாடு ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா சத்தம் கேட்கும். இப்போ நம்ம எல்லாம் கொலுசு போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாட்டுக்கு நல்ல பெரிய சலங்கை வச்சு கட்டி விடுவாங்க. சவுண்டு நல்ல சத்தம் பயங்கரமாக கேட்கும், நல்லா அதிகமாக கேட்கும். எப்படி கேட்குதுன்னு பாருங்களேன். இங்கே ஜல் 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 அப்படின்னு சத்தம் போட்டுகிட்டே மாட்டு வண்டி சாலையில், கிராமத்து சாலையில் போக ஆரம்பிக்குதான். அப்போ ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா சாலையில் இருபுறமும் பார்த்தீங்கன்னா வயல்வெளி. வயல்வெளிகள் பச்சை பசேல்னு நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? அதை அந்த இளமதியும் வளவனும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாத்தா தாத்தா ஏதாவது கதை சொல்லுங்க தாத்தா அப்படின்னு இந்த ரெண்டு பிள்ளைகளும் தாத்தா கிட்ட கேட்குறாங்க. அதற்கு தாத்தா சொல்கிறாரு பாருங்க, கதை என்ன, நான் புதிரே போடுறேன், நீங்கள் பதில் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ம் தாத்தா கேளுங்க தாத்தா, எங்களுக்கு புதிர்னா ரொம்ப பிடிக்கும், நீங்கள் கேளுங்க தாத்தா, நாங்கள் பதில் சொல்கிறோன்னு அந்த பிள்ளைகள் இருவரும் சொல்கிறாங்க. யார்? வளவனும் இளமதியும். சரி, இப்போ தாத்தா என்ன கேட்குறாரு பாருங்களேன். ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது, ஆனால் பழம் வரும், அது என்ன அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. புதிர் சொல்லிட்டாரு. இளமதி இருக்காங்க இல்லையா, அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பதில. என்ன சொல்கிறாங்க? ஆரஞ்சு பழம் தாத்தா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே தாத்தா சொல்கிறாரு, சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி, சரி நான் இன்னொன்று கேட்குறேன், அதுக்கு கரெக்டாக சொல்கிறியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இரண்டாவது புதிரை பசங்கள்கிட்ட கேட்குறாரு. என்னன்னு பாருங்களேன். பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாதது, ஊருக்கு ஊர் சுவை வேறுபடும், அது என்ன அப்படின்னு தாத்தா கேட்டோன்னே அந்த பையன் இப்போ வளவன் கண்டுபிடிச்சிட்டான். ம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், எல்லோருடைய தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே தாத்தா அது அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் குட்டி பையா சரியா சொல்லிட்டியே அப்படின்னோடனே இளமதி சொல்கிறா, தாத்தா தாத்தா அத்தை வீடு வந்துருச்சு தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா என்ன பண்ணுறாரு, வண்டியை ஓரமாக நிறுத்துறாரு. நிறுத்திட்டு மூணு பேரும் தாத்தா, இளவன், இளமதி, வளவன் மூணு பேரும் வண்டியை விட்டு இறங்கி ரொம்ப சந்தோஷமாக அத்தை வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி வளவன் சொல்கிறான், தாத்தா நீங்கள் சொன்ன புதிருக்கு நாங்கள் விடை சொன்னோம் இல்லையா, இப்போ நான் ஒரே ஒரு புதிர் சொல்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட கேட்குறான். கேட்டோடனே தாத்தா சொல்கிறாரு, எனக்கே புதிரா? சரி கேளுங்க, நான் சொல்கிறேன் பதில அப்படின்னு தாத்தா பசங்கள்கிட்ட சொன்னோன்னே அந்த வளவன் சொல்கிறான், தாத்தா தாத்தா மூன்றாம் எழுத்து உடலுடைய உறுப்பு தாத்தா, அது மட்டும் இல்லாமல் முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி, ஒன்றும் இரண்டும் நிறைய தரும் தாத்தா, மூன்றையுமே சேர்த்தால் உட்கார உதவும், அது என்ன தாத்தா அப்படின்னோடனே தாத்தா என்ன பண்ணிட்டாரு, பதில உடனே கண்டுபிடிச்சிட்டாருங்க. நீங்களும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்னது அது சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, பலகை. வெரி குட், நன்று நன்று மிக நன்று. பலகை எழுதிக்கோங்க அந்த கட்டத்துக்குள்ள, பலகை. அவ்வளோதான். தாத்தா அந்த இரு பிள்ளைகளும் அத்தை வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இந்த மாட்டு வண்டியிலே கதை முடிஞ்சிருச்சு. நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மாட்டு வண்டியில் வைக்கோல் போட்ட அந்த விரிப்பில் உட்காந்து பாருங்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கும், ரொம்பவே ஜாலியாகவும் இருக்கும். சரி, இன்றைய வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பயிற்சிக்கு போகலாமா? சரியான விடையை தெரிவு செய்வேன். முதல் ஒன் பாருங்க, வயல் கூட்டல் வெளிகள் இச்சொற்களை சேர்த்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வயல் வெளிகள் ஆ குறில் இருக்கு இல்லையா, அதுதான் விடை. அதை சர்க்கிள் பண்ணிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கதை கூட்டல் என்ன, இச்சொற்களையும் சேர்த்து தான் எழுத சொல்லியிருக்கிறாங்க. கதை என்ன, இ குறில், அந்த டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது தண்ணீர், இச்சொல்லை நம்ம பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆ நெடில் தன் கூட்டல் நீர், அதை என்ன பண்ணிக்கோங்க, பிரித்து எழுதிக்கோங்க. மூன்றாவது நான்காவது மேலே அப்படின்றனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேலேனா கீழே, இ குறில், அதை டிக் பண்ணிக்கோங்க. நான் ஐந்தாவது நட்பு, இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்ன, ஈ நெடில் பகை, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வாங்க வினாக்களுக்கு விடையளில முதல் வினா பாருங்க, இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் எங்கு சென்றனர்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு விடை இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் அத்தை வீட்டிற்கு சென்றனர். இரண்டாவது வினா பாருங்க, கதை கேட்ட குழந்தைகளிடம் தாத்தா கூறியது என்ன? கதை கேட்ட குழந்தைகளிடம் தாத்தா புதிர் போடுகிறேன், பதில் சொல்லுங்கள் என்றார். சரிங்களா? மூவரும் அத்தை வீட்டிற்கு எதில் சென்றனர்? மூவரும் அத்தை வீட்டிற்கு மாட்டு வண்டியில் சென்றனர். எழுதி முடிச்சிட்டீங்களா? இந்த கதை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.